H K L twenty twenty five season ten இரண்டாம் நாள் இரண்டாவது மேட்ச் ஜூனியர் முதல் அணி பதக்கத்தி உள்ள வாங்கப்பா.
இரும்பு குதிரை கேப்டன் யாரு? ஒரிஜினல் கேப்டன் இவன் தானா? அப்ப
இந்த மேட்ச்ல பதக்கட்டிகள் ஜெயிச்சுச்சுன்னா ஃபைனலுக்கு போயிடுவாங்க. இரும்பு குதிரைகள் அணி பதினெட்டு பாயிண்ட் வித்தியாசத்துல ஜெயிச்சா ஃபைனலுக்கு போவாங்க. பதினெட்டு புள்ளி வித்தியாசத்துல இரும்பு குதிரை ஜெயிச்சா. டாஸ் ஒன் பை பதக்கட்டைகள் ஜூஸ் ரைட்.
அட்ரா பாச்சா.
சூப்பர்யா. இன்னைக்கு என்ன இன்னொரு கமெண்ட்ரி ஆளை காணோம் சேக்கா.
லிலி அத்தலாம் ஆமிது விட்டுரும்.
Super idea.
சகிலே சகிலே மிகப்பெரிய மனிதர் சகில் எங்க இருக்காரு? ஏய் இங்க வாயா சகிலே, வாயா, வெட்கப்படாம வாயா.
இருக்கு இருக்கு இருக்கு. அஜித் ஆ ஆ சூப்பர். One point. பதக்கத்தி இன்னும் கூடிக்கிட்டே இருக்கு. செய்யாத. ஏ ஏ விசில் அடிக்கிறாங்க, என்னன்னு பாரியா. ஆ ஓகே போ. ஒன்று ரெண்டு எத்தனை பாயிண்ட் எடுப்பா?
ஏழு பாயிண்ட்.
ஆ சூப்பர். அஜர்தே தூக்கிட்டாரு.
இன்று இந்த கபடி போட்டி முடிந்தவுடன் இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும். தாய்மார்கள் அனைவரும் இந்த பரிசளிப்பு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப இன்னைக்கு கம்மியா இருக்கு கூட்டம். ஓகே, யார் அவுட் ஆனாலும் அவங்களும் உள்ள இறக்கி கொடுங்க, மாத்தி மாத்தி இறக்காதீங்க.
இந்த மேட்ச்ல பதக்கத்தி ஜெயிச்சா ஃபைனலு, இரும்பு குதிரை பதினெட்டு பாயிண்ட் வித்தியாசத்துல ஜெயிச்சா ஃபைனல்.
ஆ சூப்பர். ஆ ஓகே மதுசா முடியும்ண்ணா. ஹலோ. ஆ ஓகே, யார் அவுட்டு? மொத்தத்துக்கு நிப்பாட்டிட்டேன்.
சூப்பர் ரைடியா சுஹைல்.
மதுசா சும்மையே நின்னுக்கிட்டு இருக்க.
உன் பேரை வச்சுட்டா சும்மா தான் நிற்பேன்.
என் டீம்ல இல்லையா? பதக்கத்தில் இருந்தா சீருவாப்புல.
எதுல இருந்தா என்ன, உன் பேரை தானே வச்சிருக்கேன்.
அடுத்த தடவை ட்ரைனிங் நல்லா கொடுத்துருவோம். ஆ அந்த பிடிச்சிட்டாப்ல. ஆ விட்டுரு.
ஏய் சூப்பர் புடியா, கேட்கலையா சுகைலி?
ஒன் பாயிண்ட் பதக்கத்தி. எப்ப புடிச்சா ரெண்டு பாயிண்டியா? சூப்பர் டேக்கலு புடிச்சிருக்கியா? எப்படியாவது உன்னால பிடிச்சிருக்க மாதிரியே நிக்கிறியா? அத அது சூ அச்சா சரியா, நல்ல அட்டம்ப்ட். ஆனா மார்க் வந்து பதக்கத்திக்கு தான் போகுது.
நல்ல ட்ரை சபை. இப்பெல்லாம் சுளுக்குக்கு டேப் போட்டுறாங்களோ இல்லையோ, ஸ்டைலுக்கு ஓட்டுறாங்கப்பா.
சைடுல புல்லாண்ணா.
ஆமா, கழுத்து காலு. புது ரைடரியா, பார்த்து பிடிங்க.
ஆ ஆ okay okay okay.
ஒரு ரை ஒரு உள்ள ரைடு நடந்துக்கிட்டு இருக்கும்போது வெளியில இருக்கவங்க தேவையில்லாம பேசாதீங்க. டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ஒரு வார்னிங். ரெண்டு டீமுக்கும் தான்.
பதக்கத்தி டீமுக்கு
ரைடு போகும்போது பேசாதீங்க. சும்மா இருக்கும்போது நீங்க என்ன வேணாலும் பேசுங்க.
தம்பி இங்கிட்டு வாயா. சித்திக்கு சூப்பர். என்ன இரும்பு குதிரை இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் ஏத்தணும்.
பிரதீப் நர்வால்
பத்திக்கு நடுவில் போய் ஒரு பத்து பாயிண்ட் அள்ளிட்டு வருவான்னு பார்க்க அன்சோல்டு பிளேயர் அந்த பையன். ஆகா சூப்பர்யா சூப்பர்யா சையது சூப்பர்யா வெல்ட்ரையா சையது. சையதுக்கு பாயிண்ட் ஏத்தியா.
நல்ல புடி வாசித்த
புடிச்சது சையது.
விட்டுருந்தா நாலு பாயிண்ட் போயிருக்கோம்.
போனஸ் பிளஸ் ஒண்ணு. சூப்பர்யா இரும்பு குதிரை உள்ள வர்றாங்க. நீங்க ஜெயிச்சாதான் நல்லா சுவாரஸ்யமா போவோம். அடுத்த ரெண்டு மேட்ச் வரும். ஆமா என்ன அந்த சைடியா அந்த சைடு வையா. டைம் அவுட் பதக்கத்தின ஆன் பண்ணிக்க ஆகணும். ஒன்னா ரெண்டு மூணு டூ பாயிண்ட்யா. நல்லா பாயிண்ட். அப்படி இருந்தா சீரியஸா போங்க, அப்படின்னா நல்லா இருக்கும். அவ்வளவுதான். என்ன இவரு எங்கே விழுந்தாரு?
ஏதாவது சவுண்டு கேட்டுச்சுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கொடுத்துருங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. மூணு பேர் சேர்ந்து பிடிச்சிருக்காங்க. சூப்பர் டேக்கிள். அதுக்கு கிடைக்கிற புள்ளி ரெண்டு.
தாங்க முடியலையே, தலை வலிக்குதா, தலை வலிக்குதே.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டார் ஐயா.
பிரதீப் நர்வால் தூக்கியா, அஞ்சு பேரையுமே தூக்கிட்டு போயிரு. ஒன்று ஒன்று எத்தனை? ஆகா விட்டுரு விட்டுரு. ரைட் சார் ஒரு point.
Last five minutes. Umpire time கரெக்டாக இருக்கா? சூப்பர் டேக்கிளுக்கான வாய்ப்பு இருக்கு. பின்னாடி இருந்து பேசாதீங்க, பல முறை சொல்லியாச்சு.
ஆகா ஆ சூப்பரா, ஏ சூப்பர்யா, ஏ சூப்பர்யா, சூப்பர்யா தம்பி, சூப்பர்யா.
Raider safe, raider safe.
ஏப்பா
அவுட் யாரு?
Third raid two or
Third raid. Point எடு, இல்ல பாயிண்ட கொடு.
செய் அல்லது செத்து மடி. ஆகா பாசா உனக்கேத்த ஆள் வந்திருக்கியாண்டா, தூக்கி விடுறான் அவனை.
இந்த ரைட்ல கன்ஃபார்ம் பாயிண்ட் இருக்கு, அது யாருக்குன்னு தான் தெரியல.
இல்லையா உறுதியா பாயிண்ட் இல்லையா? அவுட்டு தான் ஆவாப்லையா? ஆமா அந்த ஆ பாசா தூக்கிட்டாப்ல நம்ம ஆளு.
சூப்பர்யா. ஆல் அவுட் பதக்கத்திகள் அணி பாயிண்ட்.
பாயிண்ட் ஒரு நிமிஷம் இருங்க.
இரும்பு குதிரைகள் பதினாலு. அலிபாசா தயவு செஞ்சு பிச்சை விட்டு வெளியே வந்துடுங்க. ஏலத்துல இல்லாத ஆளு உள்ளுக்குள்ள இருந்து ஐடியா சொல்லக்கூடாது.
ஏலத்துல அவர் இருந்தாருயா, டீம் பதக்கத்தி அவரு. சூப்பர்யா சூப்பர்யா,
சூப்பர் ஐடியா வாசித்து
அருமையான ரைடு, நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க தம்பி. ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் அள்ளிட்டு போயா. நீலாம் அப்படியே படுத்தேன்னா தொட்டுடலாம் போட. ஆ ஆ ஆ ஆகா சூப்பர்யா,
எடுத்துட்டு போயிட்டாரியா. நல்ல பாயிண்ட்யா.
நல்லா விளையாட்டு காட்டி எடுக்கிறாருயா.
ஸ்பீடு ஸ்பீடா வந்து பாயிண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இரும்பு குதிரைகளுக்கு.
ஆமா தூக்குங்க, ஒரு பத்து செகண்ட் தான் எடுக்கணும் உள்ள பிளேயரு, அப்புறம் தான் உங்களுக்கு பாயிண்ட் கடகடன்னு வரும்.
ஸ்கிரீனே வைக்க விடாதீங்க. எம்டி ரைடே இருக்கக்கூடாதையா. அங்க பாரு, சூப்பர்யா. அதான் சூப்பரா சூப்பரா, அவ்வளவுதான், வேகமா போயிருங்க. ஆ ரைட்டு, மூணு செகண்ட் அந்த ரைடு. இந்த ரைடு வெறும் மூணு செகண்ட் தான். இங்க மேல ஏத்தி வாங்க, எம்டி விட விடாதீங்கய்யா. ஆ
எறும்பு குதிரைகள் பதினேழு, பதக்கட்டிகள் பன்னெண்டு.
ஆப்போசிட் டீம் நிறைய நேரம் இருக்க விடாதீங்க உள்ள. மூணு எம்டினா தொண்ணூறு செகண்ட் போயிருமியா.
பதக்கட்டிகள் ஜெயிச்சாதான் ஃபைனலு.
ஸ்கோரு லாஸ்ட் டூ மினிட்ஸ். பதக்கச்சி இரும்புக்கூர் பதினேழு பன்னெண்டு. சூப்பர். அவங்க கேளு. ஆனா அவ்வளவுதான், இருக்க விடாதீங்க. சூப்பர். ஆ ரைட்டு, டக்கு டக்குன்னு போங்க. ஒன் பாயிண்ட், டைம் இல்ல.
Each one.
Each ஒன்னியா, டக்குன்னு போங்க. ஆளுக்கு ஒரு பாயிண்ட். ஆனா ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு. சூப்பர்யா.
டூ பாயிண்ட்யா.
டூ பாயிண்ட்யா. டக்குன்னு ஆல் அவுட் ஆக்குங்க. வெளியேறு, டைம் இல்ல. அவன் வெறும் எம்டி ரைடா போட்டு இருக்காங்க. புரியா? ஏய் விளையாடையா தம்பி, டீம் காண்டி விழுந்து விழுந்து விளையாடுறியா? ஆ ரைட்டு, வேணாம் போ. சூப்பர் டக்கரு, புடிச்சா ரெண்டு பாயிண்டியா.
Last last one minute.
ஒரு நிமிஷம், புடிச்சா ரெண்டு பாயிண்ட். ஆகா ஒண்ணு ஒண்ணு. ஜெர்சியா அம்பேட்டா இல்லையா? அப்பீல் பண்ணியா? சூப்பர்யா. மேட்ச் இப்படிதான் இன்ட்ரெஸ்டா போறோம்.
அழகான ரைடு, அழகான புடி.
உன் கையில தான் மேட்ச் இருக்கு இப்ப. மூணு செகண்ட்ல மூணு பாயிண்ட், அவ்வளவுதான். உள்ள போ, ஏறி போ, போ ஏறி. ஆமா போனஸ் வச்சுட்டேன், போனஸ் பாயிண்ட். மேல ஏத்தி வா. பாயிண்ட் கல்ல தொட விடாத. ஆ மேல இருந்தமா அவன் மூவ்மெண்ட் ஏன்டா முப்பது செகண்ட் நின்றுருக்கான் போல. முடி சூப்பர்.
இல்ல, புடிச்சு போடியா, பல்கே வைக்க விடாத, விடாத, புரியா? ஆ விட்டுரு, ஒரு பாயிண்ட் ரைட்டு போ, நீ போ, இன்னொரு போ, last side போடா.
Last raid,
பிரதீப் நர்வால் மணிக்கு எட்டு பாயிண்ட் நீ எடுத்துட்டு வந்தேன்னா உள்ள டீம்
last raid.
இழைச்சிட்டாரா? நல்ல எஃபெக்டா. சரி ரைட்டு விடு.
Match over. This match won by இரும்பு குதிரைகள்.
ஆனா அவங்களால.